Chilli garlic paneer ரெஸ்டாரன்ட் சுவையில் வீட்டிலேயே செய்வது எப்படி? பனீரில் என்ன செய்தாலும் சுவையாக இருக்கும் என்று பெரும்பாலானவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். சைனீஸ் சுவையில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த சில்லி கார்லிக் பனீரை வீட்டிலேயே செய்து பார்க்கலாம். பனீர் 1/4 கிலோ, பூண்டு 10 பல், பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், தயிர் 1 கப், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், குடை மிளகாய் அரை கப், பச்சை மிளகாய் 2, உப்பு சுவைக்கு ஏற்ப. தயிரில் மிளகாய் தூள், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, துண்டுகளாக வெட்டப்பட்ட பனீர் சேர்த்து நன்றாக கலந்து 15 நிமிடங்கள் வரை ஊற வைக்கவும். வாணலியில் பனீரை வறுக்கும் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பூண்டை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி பொன்னிறமாக மாறும் வரை வறுக்கவும். பின்னர் குடை மிளகாயை நறுக்கி வதக்கவும். பின்னர் வாணலியில் ஊற வைத்த பனீரை சேர்த்து நன்றாக வதக்கவும். மசாலா நன்றாக வேகும் வரை சில நிமிடங்கள் வறுக்கவும். கொத்தமல்லி தழை தூவி 1 நிமிடங்கள் கிளறி எடுக்கவும். சுவையான சில்லி கார்லிக் பனீர் தயார். விரும்பினால் சாஸ் உடன் சேர்த்து சாப்பிடலாம்.